நம்ம ஸ்டார் ஃபார்ம் நம்ம ஃபார்ம் வந்து சில நண்பர்கள் வந்து சந்தேகம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறோம், நாங்கள் வந்து முயல் வளர்க்குறோம், வீட்டில் பத்து இருபது முயல் இருக்குது. ஆனால் எங்களுக்கு பசுந்தீவனங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதனால் பசுந்தீவனங்களே கொடுக்காம வெறும் அடர் தீவனத்தை மட்டும் முயல்களை வளர்க்க முடியுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இதே போல் ஒரு சில நண்பர் வந்து நாங்கள் அடர் தீவனம் மட்டும் தான் கொடுக்குறோம், பசுந்தீவனங்கள் எப்போமாவது கிடைக்கும் டைம் தான் கொடுக்குறோம், இதனால் என்னென்ன விளைவுகள்லாம் வரும் அப்படின்ட்டு நம்மகிட்ட கேட்டுக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முயல்களை பொறுத்தளவில் இயற்கையாகவே அது காட்டில் மேயும் போது அடர் தீவனங்கிறது அதுக்கு கிடைக்காது, வெறும் பசுந்தீவனங்கள் மட்டும் தான் கிடைக்கும். இந்த பசுந்தீவனத்தில் அடர் தீவனத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே பசுந்தீவனங்கள் வழியாக எடுக்க முடியும். ஏன்னா இந்த பசுந்தீவனம் சாப்பிடும்போது இதில் வந்து மரப்பயிறு, கொடிப்பயிறு, விதைப்பயிறு இந்த மாதிரி எல்லாமே அது கலந்து சாப்பிட்றதுனால அடர் தீவனத்தில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்கோ இது எல்லாமே பசுந்தீவனம் வழியாக எடுக்க முடியும். ஆனால் எந்த முயலுமே பசுந்தீவனத்தில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே அடர் தீவனம் வழியாக எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் முடியாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம முயல் வளர்க்கும் போது அடர் தீவனம் வைக்காமல் கூட நம்ம முயலை வளர்த்துடலாம். ஆனால் அடர் தீவனத்தில் மட்டுமே முயலை வளர்க்கணும் அப்படின்னு நினச்சா அது ஒரு சாத்தியமான இதுவே கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது காலையில் இருக்கா சாயந்தரம் இருக்கா வைக்கும்போது அடர் தீவனத்தோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக போகும். கண்டிப்பாக அது ஒரு ஃபெயிலியரில் தான் போய் முடியும். நீங்கள் வரவு செலவு எல்லாம் கணக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஃபார்மாக வந்து அமையாது. அதே போல் அடர் தீவனம் வந்து அளவுக்கு அதிகமாக வச்சாலும் அது சாப்பிடாது. வயிறுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அடர் தீவனம் எடுக்காது. ஆனால் உடம்பு சரியில்லைன்னா கூட பசுந்தீவனத்தை கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அடர் தீவனங்கிறது அது எடுக்காது. அதே போல் நீங்கள் வைக்கிற அடர் தீவனத்தில் கொஞ்சம் போல் பூஞ்சான் தொற்று அப்படி ஏதாவது இருந்தாலுமே அது முயலுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை தான் உண்டாக்கும். அடர் தீவனத்தை நீங்கள் ரெண்டு நேரம் மாறி மாறி வைக்கும்போது, காலையில் இருக்கா சாயந்தரம் இருக்கா ரெண்டு நேரம் வைக்கும்போது அதையே அது ரெகுலராக சாப்பிடும்போது அதுக்கே அது கிட்டத்தட்ட போர் அடிச்சிடும். ஆனால் இதே இது நீங்கள் பசுந்தீவனம் வச்சிங்கன்னா எல்லா விதமான பசுந்தீவனங்களும் கலந்து வச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பசுந்தீவனம் அந்த மாதிரி வைக்கும்போது பசுந்தீவனங்கள் டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பசுந்தீவனத்தை நீங்கள் எப்படி தான் வச்சாலுமே அது வந்து முயல் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிடும். உடம்பு சரியில்லாமல் இருக்கிற டைம் கூட பசுந்தீவனத்தை எடுத்துக்கிடும். ஏன்னா அதுக்கு வந்து டெய்லி நம்ம விதவிதமாக வைக்கும்போது அந்த டேஸ்ட் அதுக்கு தேவையான அளவு இருக்கிறதுனால அதை எடுத்துக்கிடும். அதே போல் அந்த பசுந்தீவனத்தில் தேவையான தண்ணி சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால முயல் தண்ணி குடிக்காமல் இருந்தாலும் அதுக்கு வந்து உடம்புல நீர் ஓட்டங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இறப்புங்கிறது இருக்காது. வெயில் டைம்லேயே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதே இது நீங்கள் அடர் தீவனம் மட்டுமே வைக்கும்போது இந்த அடர் தீவனத்தில் தண்ணி சத்து எதுவுமே கிடைக்காது. அடர் தீவனம் ஒரே போல் டேஸ்ட்டில் இருந்தால் அதை ரெகுலராக அதெல்லாம் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி இருக்கிற டைமில் வெயில் டைம்லலாம் தண்ணி சத்து குறைப்பானாலேயே முயல் வந்து இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. மழை டைமில் கூட சரி பரவாயில்ல அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் முயலை பொறுத்தவரை அடர் தீவனம் மட்டும் எடுத்து போதுமான அளவு தண்ணி குடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உடம்புல வந்து ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கும். அந்த உறுப்பு நாளடைவில் ஒரு ஆறு மாதம் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது பெரிய லெவலில் பாதிப்பு வந்து முயல் இறக்குற கண்டிஷன் வரும். ஆனால் நம்மளுக்கு முயல் ஏன் இறந்து அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ நீங்கள் பண்ண வச்சிங்க அப்படின்னா வெறும் பசுந்தீவனத்தில் கூட முயல்களை வளர்க்க முடியும். ஆனால் கண்டிப்பாக வெறும் அடர் தீவனத்தில் முயலை வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது, அது முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஸோ அதனால் சிட்டிக்குள்ளே இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பசு தீவனத்துக்கு முதல்ல ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் முயல் வளர்க்க ரெடி பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இல்லை அடர் தீவனம் மட்டும் கொடுத்து வளர்த்துடலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
சந்தேகங்களை உடனுக்குடன் தீர்த்து வைக்கலாம். Thank you. இது நம்ம Star Pet's World சேனலை மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸுமே இதில் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இது தேவையாக இல்லாமல் வேறு ஏதாவது வீடியோஸ் தேவை இருந்தாலும் உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடியோ வந்து உடனுக்குடன்.